63 நாயன்மார்களில் சிறந்த சிவபக்தரான அதிபத்த நாயனார் பற்றி அறிவோமா? சோழ நாட்டில் நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகில் நுழைப்பாடி என்னும் கிராமம் உள்ளது. அங்கு பரதவர் எனும் இனத்தவர் மீன்பிடித் தொழில் செய்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு தலைவராக அதிபத்தர் என்பவர் இருந்தார். இவர் சிறுவயதிலிருந்தே சிறந்த சிவபக்தராக இருந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன்பிடிக்கப் போகும்பொழுது தன்னுடைய வலையில் சிக்கக்கூடிய முதல் மீனை எடுத்து, இந்த மீன் இறைவனாகிய சிவபெருமானுக்கு உரியது என்று சொல்லி கடலில் விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பக்தரின் அன்பை உலகுக்கு வெளிப்படுத்த சிவபெருமான் அதிபத்த நாயனாரின் வலையில் ஒரே ஒரு மீனை மட்டும் சிக்குமாறு செய்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களிலும் வழக்கம் போல இந்த மீன் என்னை படைத்த சிவபெருமானுக்குரியது சிவார்ப்பணம் என்று கூறி கடலில் விட்டுவிடுவார். தொடர்ந்து வந்த நாளெல்லாம் இவ்வாறு ஒரு மீன் கிடைப்பதே வழக்கமாக நிகழ்ந்தது. இருந்தாலும் அதிபத்தர் தன்னுடைய பக்தியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் செயலை செய்து வந்தார். காலப்போக்கில் அதிபத்த நாயனாரின் குடும்பமே கடுமையான வறுமையில் வாடி வதங்கியது. அதிபத்த நாயனாரின் உடலும் நாளுக்கு நாள் தளர்ந்து கொண்டே வந்தது. அதிபத்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒருநாள் மீனுக்கு பதிலாக பொன்மீனை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்தார். அந்த மீன் ரத்தின மணிகள் பதிந்த பொன்மீனாக இருந்தது. அதனை வலையில் பிடித்த வலைஞர்கள் மிகவும் மகிழ்ந்து அதிபத்தரிடம் கூறினார்கள். அதிபத்த நாயனார் பொன்னும் ஒளியுடைய நவமணிகளும் விளங்கும் மீனைக் கண்டு, இது ரத்தினங்களால் உருப்பமைந்த பொன் மீன் ஆதலால் என்னை ஆட்கொண்டருளிய பரமசிவனுக்கே உரியது என்று கடலில் விட்டார். அதிபத்த நாயனாரின் இந்த செயலைக் கண்டு அருகிலிருந்தவர்கள் எல்லோரும் திகைத்து நின்றனர். பொன்னாசை என்னும் பெரும்பற்றை முழுமையாக நீக்கிய ஒப்பில்லாத மெய்த்தொண்டர் முன்னே இறைவன் விடையூர்தியின் மேல் மேகம் தவழும் வானத்தில் எழுந்தருளினார். இதைக் கண்ட தேவர்கள் கற்பகப் பூமழை சொரிந்தனர். சிவபெருமான் தமது உலகத்திலே அடியார்களோடு இருக்கும்படி நாயனாருக்கு அருள் செய்தார்.